மற்றும் ஒரு அண்மை செய்தி வெளியாக இருக்கிறது. திருப்பூரில் திருமலை கவுண்டன் பாளையத்தில் சமையலர் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் ஆறு பேர் குற்றவாளிகள் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சமையலருக்கு வன்கொடுமை நிகழ்ந்த சம்பவத்தில் ஆறு பேர் குற்றவாளிகள் என்கிற அறிவிப்பு வெளியாகி இருப்பதை தற்போது நாம் அண்மை செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். திருப்பூர் மாவட்டம் திருமலை கவுண்டன் பாளையத்தில் சமையலருக்கு நேர்ந்த கொடுமை காரணமாக ஆறு பேர் குற்றவாளிகள் என்கிற தீர்ப்பு வெளியாகி இருக்கிறது. சமையலர் பாப்பால் என்பவருக்கு எதிரான வன்கொடுமை வழக்கில் ஒரு பெண் உட்பட ஆறு பேர் குற்றவாளிகள் என நீதிபதி அறிவித்திருக்கிறார். இந்த செய்தியை தற்போது நாம் அண்மை செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சமையலர் பாப்பால் என்பவருக்கு எதிரான வன்கொடுமை வழக்கில் ஒரு பெண் உட்பட ஆறு பேர் குற்றவாளிகள் என நீதிபதி அறிவித்திருப்பதை தற்போது நாம் அண்மை செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் விஜயன். விஜயன், சம சமையலருக்கு வன்கொடுமை ஏற்பட்ட விவரம் தொடர்பாக ஆறு பேரை குற்றவாளிகள் என நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம் சண்முகவேல். அதாவது ஏழு ஆண்டுகளாக நடைபெற்ற அந்த வன்கொடுமை வழக்குல ஒரு பெண் உட்பட ஆறு பேர் வந்து குற்றவாளிகள் என திருப்பூர் மாவட்ட வன்கொடுமைகளுக்கான சிறப்பு நீதிமன்றத்துல வந்து தீர்ப்பு இப்ப வந்து அளிக்கப்பட்டிருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அவிநாசி திருமலை கவுண்டம்பாளையத்துல வந்து சமையலர் பாப்பால் என்பவருக்கு எதிரான அந்த வன்கொடுமை வழக்குல திருப்பூர் மாவட்ட அந்த வன்கொடுமைகளுக்கான சிறப்பு நீதிமன்றத்துல ஒரு பெண் உட்பட ஆறு பேர் வந்து குற்றவாளிகள் என நீதிபதி சுரேஷ் அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த தீர்ப்பின் முழு விவரம், தண்டனை விவரம் எல்லாம் மதியம் இரண்டு மணிக்கு அளவில் வாசிக்கப்படும் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அருகே அந்த திருமலை கவுண்டம்பாளையம் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த அரசு பள்ளியில அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்த சமையலர் பாப்பால் வந்து வேலை பார்த்துட்டு வந்தாங்க. இந்த பள்ளியில படிக்கும் அந்த ஆதிக்க ஜாதியின் குழந்தைகள் வந்து அந்த குழந்தைகளுடைய பெற்றோர் வந்து சிலர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இதனால வந்து சமையலர் பாப்பால் சமைப்பதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்து குழந்தைகளுக்கு வந்து வீட்டிலிருந்தே உணவு கொடுத்தும் அனுப்பிட்டு வந்தாங்க. அதை இதனால வந்து மதியம் சத்துணவு சாப்பிடும் குழந்தைகளுடைய எண்ணிக்கையும் வந்து அந்த பள்ளியில வந்து குறைஞ்சது. இது தொடர்பா வந்து அருந்ததிய சமூகத்தை சேர்ந்த சமையலர் பாப்பால் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சேவூர் காவல் நிலையத்துல வந்து புகார் அளிச்சாங்க. சமையலர் பாப்பால் மீது அதாவது இந்த கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நிகழ்த்தப்பட்ட இந்த தீண்டாமை வன்கொடுமை தொடர்பான அந்த வழக்கு வந்து திருப்பூர் மாவட்ட பட்டியல் அந்த சமூக பழங்குடியின வன்கொடுமை தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் வந்து ஏழு ஆண்டுகளாக நடைபெற்று வந்தது. இதுல வந்து முப்பத்தி ஆறு பேர் மீது வந்த எஸ்சி எஸ்டி வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தும் போது நாலு பேர் வந்து உயிரிழந்தாங்க. தொடர்ந்து விசாரணையில வந்து முப்பத்தி ரெண்டு பேர் வந்து ஆஜராகி விசாரித்த நிலையில அதுல வந்து இந்த வட்டார வளர்ச்சி அலுவலர் மட்டும் இந்த வழக்குல இருந்து விடுவிக்கப்பட்டாரு. இந்த நிலையில தான் இந்த வழக்கு தொடர்பா ஏழு ஆண்டுகளாக நடந்த இந்த வழக்குல இன்னைக்கு காலையில நீதிபதி சுரேஷ் அவர்கள் வந்து பரபரப்பான ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அதுல வந்து இந்த வழக்கில் குற்றவாளிகளாக வந்து பழனிசாமி, சக்திவேல், சண்முகம், வெள்ளியங்கிரி, துரைசாமி, சீதாலட்சுமி ஆகிய ஆறு பேர் வந்து குற்றவாளிகள் என அறிவித்து தீர்ப்பின் தண்டனையினுடைய முழு விவரத்தை வந்து மதியம் ரெண்டு மணி அளவில் அறிவிக்கப்படும் என நீதிபதி சுரேஷ் அவர்கள் உத்தரவிட்டிருக்காங்க. அதாவது திருப்பூர் மாவட்ட பட்டியல் சமூக வன்கொடுமை அந்த தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்துல ஏழு ஆண்டுகளாக நடைபெற்ற அந்த தீண்டாமை வன்கொடுமை தொடர்பான வழக்குல இன்று பரபரப்பான ஒரு தீர்ப்பு வெளியாகி இருக்கு. சண்முகவேல்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விஜயன்.